அநேக வேளைகளிலே பாருங்க, நம்முடைய வாழ்க்கையிலே அநேக வெட்கங்களை நாம் அனுபவிக்கிறோம். உயர்வாயிருந்தாலும் நம்முடைய சிறையிருப்பிலே நாம் அநேக வேளைகள் நம்ம வாழ்க்கையிலே இழந்து போகிறவைகளை நாம் நினைக்கும் போது நம்ம பெரிய வெட்கத்துக்குள்ளாகிறோம். நான் அடிக்கடி யோசிப்பேன், தேவனால் பயன்படுத்தப்பட்ட அல்லது நன்மைகளால் நிறைந்தவர்கள் மிகுந்த வெட்கத்துக்குள்ளாக்கப்பட்டவன். தேவனுடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. நான் சில வேளைகளில் அழகோ நான் சொல்றது உண்டு, கர்த்தருடைய நாமத்துக்கு இந்த வசனத்தை நான் வாசிக்கும் போதெல்லாம் சொல்றது உண்டு, இறக்கம் வெட்கப்படுறேன் அப்படின்னு சொன்னா இந்த உலகத்துல நான் செய்யாத ஒரே ஒரு காரியம் என்னன்னு கேட்டீங்கன்னா, பிச்சை தான் எடுக்கல. பசி கொடுமையினால நான் பிச்சை மாத்திரம் தான் எடுக்கல. ஏன்னு கேட்டீங்கன்னா, வாழ்ந்த கௌரவம் என்ன தடுத்தது, குடும்ப கௌரவம் என்ன தடுத்தது. இல்லைன்னா நான் உண்மையா என்னுடைய பசி கொடுமையில நான் அதையும் செய்திருப்பேன். அதை செய்யாத காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, நான் ரொம்ப வாழ்ந்துட்டேன், ஒரு பெரிய குடும்பத்தில் பிறந்துட்டேன், பிச்சை எடுத்தா நம்முடைய குடும்பத்துக்கு கௌரவ கேடாயிடும். ஆனால் அந்த நிலையில இருந்து தான் நீங்க நினைச்சு கூட பார்த்துருக்க முடியாது, நானே பார்த்ததில்லை இந்த நிலைமைக்கு நான் வருவேன் அப்படின்னு நான் யோசிச்சே நான் பார்த்ததே கிடையாது, நான் நினைச்சதே கிடையாது. தேவனுடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவது. இன்றைக்கு நான் அனுபவிக்கிற நன்மைகளை தான் நீங்க பார்க்குறீங்க, நான் அனுபவிக்கிற ஆசீர்வாதத்தை நீங்க பார்க்குறீங்க, என்னுடைய உயர்ந்த நிலைகளை தான் நீங்க பார்க்குறீங்க, நான் அனுபவிக்கிற வசதிகளை தான் நீங்க பார்க்குறீங்க. தேவனுடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. ஆனா நான் சொல்லுவேன், இந்த நிலையை அடைவதற்கு ஆண்டவர் என்னை ரொம்ப கீழான நிலைமைக்கு என்னை கொண்டு போனார். ரொம்ப வாழ்க்கையில வெட்கத்தை அனுபவிக்கிற நிலைமைக்கு ஆண்டவர் கொண்டு போனார். நான் அனுபவித்த வெட்கம் அவமானங்களை சொல்வேன், ஆனால் அதையே நான் பெரிய ஒரு ஸ்டோரியா புக்கா எழுதலாம். சின்ன வயதிலேயே நான் ரட்சிக்கப்பட்ட பிறகும், ஆண்டவருடைய பிள்ளையாக நான் மாறின பிறகும், என்னுடைய தரித்திரங்கள், என்னுடைய ரட்சிப்பை நான் சுதந்திரித்த பிறகும் நான் அனுபவித்த வெட்கங்கள், அதை வெளியே சொல்வேன் ஆனால் எனக்கு அது அவ்வளவு பெரிய வேதனையும் நிந்தையும் வருத்தத்தையும் உண்டாக்கிச்சு. ஆனால் எனக்கு தெரியவே தெரியாதுங்க, இத்தனை வெட்கத்துக்கு பதிலாக தேவன் இவ்வளவு பெரிய நன்மை எனக்கு வச்சிருக்கிறார் அப்படிங்கிறது எனக்கு தெரியாது. எனக்கு அன்றைக்கு அவ்வளவு வேதத்தினுடைய பெரிய அறிவும் எனக்கு இல்லை. ஆனா வேதத்தை வாசிக்க வாசிக்க தேவன் நன்மைகளை பெற்ற தேவ பிள்ளைகள் எல்லாருமே வெட்கத்தை அனுபவித்தவர்கள், அவமானத்தை அனுபவித்தவர்கள். அதிலே அவர்கள் என்ன செய்தாங்கன்னா, தேவன் மேல நம்பிக்கை இருந்தாங்க, தேவனை நம்பினாங்க. தங்களுடைய எல்லா நிலையிலும் ஆண்டவரை நம்பி அவங்க வந்தாங்க. ஆண்டவரே இந்த வெட்கத்தை மாற்றும். தங்கள் வெட்கத்தை மாற்றுறதுக்கு வேற எங்கேயும் மனுஷன் கையில விழல, யாருடைய கையில போய் விழல, அவங்க ஆண்டவர் கையிலே விழுந்தாங்க. நான் சொல்லுவேன், தேவனுடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. தேவன் வெட்கத்தை மாற்றி கர்த்தர் பெரிய காரியங்களை கர்த்தர் நிச்சயமாகவே செய்தார், செய்வார். நீங்கள் அன்றைக்கு வேதத்திலே வாசிக்கிறது மாத்திரமல்ல, இன்றைக்கு நான் உங்களுக்கு முன்பாக ஒரு ஜீவனுள்ள சாட்சியாக நின்று கொண்டிருக்கிறேன். நீங்கள் வேதத்தை நம்புங்கள். மேகம் போன்ற திரளான சாட்சிகள் நமக்கு முன்னே இருக்கிறது, இன்றைக்கும் இருக்கிறது. எத்தனையோ பரிசுத்தவான்கள் யாருன்னு கேட்டீங்கன்னா வெட்கம் அனுபவிச்சாங்க. வாழ்க்கையில அநேக வெட்கத்தை அனுபவிச்சுதான் கர்த்தர் இன்றைக்கு அந்த வெட்கத்தை மறந்து இன்றைக்கு யாரா மாறிட்டாங்கன்னு கேட்டீங்கன்னா புகழ்ச்சியா மாறிட்டாங்க. ஆண்டவருக்கு.